பாகிஸ்தானில் இந்த அக்டோபர் பதினஞ்சு பதினாறு எஸ்சிஓ சமிட் வந்துட்டு நடக்க போகுது. நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டரும் வந்துட்டு அதை அட்டன் பண்ணுவதற்கு வந்துட்டு போகிறாரு அப்படின்னு நேற்று வீடியோவில் வந்துட்டு நான் சொல்லியிருந்தேன். இப்போ பாகிஸ்தானுக்கு மாபெரும் தலைவலி, ஒரு பெரிய குடைச்சல் ஒன்று ஏற்பட்டிருக்கு நண்பர்களே. என்ன பெரிய பிரச்சனை அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அந்த நாட்டினுடைய பிடிஐ கட்சி, அதாவது இம்ரான்கான் அவருடைய கட்சி, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நாடு தழுவிய மாபெரும் போராட்டத்தில் வந்துட்டு ஈடுபட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. நேற்று இஸ்லாமாபாத்தில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பயங்கரமான ஒரு போராட்டத்தை அவங்க முன்னெடுத்திருக்கிறாங்க. அந்த ரெட் ஜோன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்லுவாங்க, பாகிஸ்தானினுடைய நேஷனல் அசம்பிளி, அப்புறம் இன்னும் முக்கியமான பகுதியில் அதுக்குள்ளே நுழைவதற்கு வந்துட்டு அவங்க முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அவங்க பயங்கரமான ஒரு கிளாஷஸ் வந்துட்டு ஏற்பட்டிருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பலர் காயமடைஞ்சிருக்கிறாங்க. முப்பது பேர்த்து வந்து பாகிஸ்தான் போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ பாகிஸ்தான் இராணுவத்தை வந்து இஸ்லாமாபாத்தில் கூச்சிருக்கிறாங்க. பாகிஸ்தான் அரசாங்கம் வந்து கூச்சிருக்கிறாங்க. ஏன்னா பாகிஸ்தான் அரசாங்கம் எல்லாமே இராணுவம் தான். இராணுவம் வந்து இராணுவ தலைமை வந்து இராணுவத்தை வந்து இப்போ கூச்சிருக்கிறாங்க. இப்போ என்ன அச்சப்படுறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அந்த போராட்டம் வந்து அப்படியே ஒரு தொடர்கதையாக வந்துட்டு இருக்கு. இப்போது ஃபாரின் டெலிகேட்ஸ் வர்றப்போ, எல்லா முக்கியமான லீடர்ஸ் வந்துட்டு வர்றப்போ இந்த மாதிரி கேபிட்டலில் ஒரு பெரிய பிரச்சனை இருந்ததுன்னா எப்படி இருக்கும்? முகம் சுளிக்கிற மாதிரி வந்துட்டு ஆயிரும். அதுவும் சின்ன போராட்டம், ஏதோ ஒரு மூலையில் போராட்டம்னா வந்துட்டு பரவாயில்ல, கேபிட்டலையே ஸ்தம்பிக்க வைக்கிற அளவுக்கு வந்துட்டு அவங்க போராட்டம் வந்துட்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது நேற்று ஒரு பெரிய போராட்டம் வந்துட்டு நடந்தது. அடுத்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாகூரில் வந்து பிடிஐ கட்சிக்காரங்க ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை வந்துட்டு அறிவிச்சிருக்கிறாங்க. அங்கே ஒரு பெரிய ரேலியை வந்துட்டு அறிவிச்சிருக்கிறாங்க. அதற்கடுத்து கைபர் பக்துகோ பக்துன்குவாவில் வந்துட்டு இருந்து கேபி ப்ராவின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அந்த கேபி ப்ராவின்ஸில் இருந்து நிறைய பேர் வந்துட்டு பேரணியாக இப்போது இஸ்லாமாபாத் நோக்கி வந்துட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு தான் போராட்டம், அன்னைக்கு தான் போராட்டம் அப்படின்றதெல்லாம் வந்துட்டு கிடையாது. அடுத்து வரப்போகிற நாட்கள்லாம் அவங்க தொடர்ச்சியாக போராட்டங்களை வந்து பிளான் பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக அந்த எஸ்சிஓ சம்மிட்டை குறி வச்சு பிடிஐ கட்சி வந்து செயல்படுற மாதிரி வந்துட்டு தெரியுது. ஆளுங்கட்சிக்கு ஒரு மாபெரும் நெருக்கடியை வந்து இந்த நேரத்தில் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க செயல்பட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த கேபி ப்ராவின்ஸ்லேருந்து வந்து வந்துட்டு இருக்கிறாங்கன்னு நான் சொன்னேன்ல, போராட்டக்காரர்கள் அவங்கள தடுப்பதற்காக பல முக்கியமான சாலைகளில் குழிகளை வந்துட்டு தோண்டி இருக்கிறாங்க. நல்லா இருக்கிற சாலைகளில் வந்துட்டு குழிகளை வந்துட்டு தோண்டி வச்சிருக்கிறாங்க. பாகிஸ்தான் ராணுவம் பேரிகேட் வந்துட்டு போட்டு வச்சிருக்கிறாங்க. ஸோ அதனால் ஒரு அசாதாரணமான சூழ்நிலை வந்து பாகிஸ்தானில் நிலவி வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த வயலன்ஸ் வந்து பெரிய அளவுக்கு ஏற்படுமே ஆனால் கண்டிப்பாக பாகிஸ்தானுக்கு அது உலக அரங்கில் ஒரு பெரிய தலை குனிவை வந்து ஏற்படுத்தும். இம்ரான்கான் கட்சிக்காரங்க வந்து ஏன் பெரிய ப்ரொட்டஸ்ட் வந்துட்டு பண்ணி வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, இம்ரான்கான் மேலே பெருவாரியான வழக்குகள் போடப்பட்டு இருந்தது. பாகிஸ்தான் ஆர்மி வந்து நிறைய வேலைகள் வந்து செஞ்சாங்க. அதில் நிறைய வழக்குகளில் அவர் குற்றமற்றவர் அப்படின்ற அந்த தீர்ப்பு வந்துட்டு வந்துருச்சு. ஸோ அதனால் இம்ரான்கானை வந்து ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கட்சிக்காரர்கள் வந்து மாபெரும் போராட்டத்தை முன்னெடுத்து வந்துகிட்டு இருக்கிறாங்க. ஸோ எஸ்சிஓ சம்மிட்டுக்கு நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டர் வந்துட்டு அங்கே போக போகிறாரு. ஸோ என்ன நடக்குது அப்படின்ற வந்துட்டு பொறுத்திருந்து பார்க்கலாம் நண்பர்களே. பாகிஸ்தான் வந்து பாகிஸ்தான் ஆர்மி வந்து இம்ரான்கான் அவரை சமாளிப்பதுக்கு வந்து ரொம்ப சிரமப்பட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இம்ரான்கானும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜெயிலிருந்து தொடர்ச்சியாக தகவல்களை வந்துட்டு சொல்லி வந்துட்டு இருக்கிறாரு. அவருடைய கருத்தை வந்து வெளியே சொல்லி வந்துட்டு இருக்கிறாரு. நீங்கள் தொடர்ச்சியாக உங்களுடைய போராட்டத்தை முன்னெடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் சொல்லிட்டார். அமைதியான முறையில் வந்துட்டு முன்னெடுங்க அப்படின்னு வந்துட்டு சொல்லிட்டாரு. ஆனாலும் இவங்க அமைதியாக வந்தால் கூட அந்த போராட்டத்தை ஒரு கலவரம் மாதிரி வந்துட்டு மாற்றி அந்த போராட்டக்காரர்களை வந்துட்டு அப்படியே விரட்டி அடிக்கிறது, இந்த மாதிரி யுக்திகளை பாகிஸ்தான் ராணுவம் வந்து கையாண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அங்கே எல்லாமே இஸ்லாமாபாத் தான். அங்கே வந்து இஸ்லாமாபாத் வந்து அவ்வளோ பாதுகாக்கப்பட்ட ஒரு நகரம் மாதிரி வந்துட்டு இருக்கும். ஏன்னா பாகிஸ்தானில் எல்லா இடத்துலையுமே அந்த பயங்கரவாத அச்சுறுத்தல் அப்படின்றது ஒன்று இருக்குது. ஆனால் இஸ்லாமாபாத்தில் மட்டும் அந்த அச்சுறுத்தல் பெரிய அளவுக்கு இல்லை. ஸோ அந்த அளவுக்கு ஒரு பெரிய செக்யூரிட்டி இஸ்லாமாபாத்தில் வந்துட்டு இருக்குது. இப்போ இந்த எஸ்சிஓ சமிட்டிக்கே வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமாபாத் ரொம்ப ஒரு சேஃபான இடம் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் ரொம்ப கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி போராட்டக்காரர்கள் வருவது வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய இடைஞ்சலை வந்து ஏற்படுத்தியிருக்கு நண்பர்களே. சரி, இப்போ அடுத்த முக்கியமான செய்தி வந்துட்டு நான் வர்றேன். என்ன அப்படின்னா, ஹவுத்தீஸின் மீது அமெரிக்கா வந்து நேற்று பரவலாக மிகப்பெரிய ஒரு தாக்குதலை வந்து நிகழ்த்தி இருக்கிறாங்க. இது இனி அடுத்து நடக்க போகிற ஒரு மாபெரும் ஒரு தாக்குதலுக்கான ஒரு முன்னோட்டம் அப்படின்ற மாதிரி வந்து தெரியுது. இப்போ நேற்று அமெரிக்கா நடத்தின தாக்குதல் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இதற்கு முன்னாடி அவங்க நடத்தின அந்த ஏர் ஸ்ட்ரைக்ஸை விட கொஞ்சம் இன்டென்ஸாக இருந்தது அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். நேற்று வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு டார்கெட்ஸ், ஹவுத்தீஸினுடைய பதினஞ்சு டார்கெட்ஸ் வந்துட்டு அமெரிக்காவினுடைய சென்ட்ரல் கமாண்ட் வந்துட்டு அடிச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அஞ்சு லொக்கேஷனில் இருக்கக்கூடிய பதினஞ்சு டார்கெட்ஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹொடிடா போர்ட் மேலேயே வந்து ஏழு ஸ்ட்ரைக்ஸ் வந்துட்டு பண்ணியிருக்கிறாங்க. ஹவுத்தீஸினுடைய ஸ்ட்ராங் ஹோல்டான ஒரு பகுதியில் வந்து தாக்குதல் நிகழ்த்தப்பட்டிருக்கு. அதில் ஹவுத்தீஸினுடைய வெப்பன் சிஸ்டம்ஸ், அப்புறம் ரேடார், அப்புறம் இன்னும் முக்கியமான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து டேமேஜ் ஆகிருக்கு. ஸோ அவங்களுக்கு என்னதான் பெரிய இழப்பு வந்துட்டு ஏற்பட்டாலும் நாங்கள் பாலஸ்தீனுக்காக வந்துட்டு போராடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஈரானினுடைய அந்த பேச்சுக்கு பேச்சை கேட்டுக்கிட்டு பெரிய அளவுக்கு இழப்புகளை ஹவுத்தீஸும் சந்திச்சு வந்துகிட்டு இருக்கிறாங்க, ஹெஸ்புல்லாவும் சந்திச்சு வந்துகிட்டு இருக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய மக்களும் இதனால் வந்துட்டு பாதிக்கப்பட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. எங்களுக்கு இவ்வளவு போனாலும் வந்துட்டு பரவாயில்ல, நாங்கள் இந்த விஷயத்தை வந்துட்டு செய்ய விட மாட்டோம், இங்கே இடைஞ்சல் ஏற்படுத்துவோம் அப்படின்ற அந்த மனோநிலையில் இப்போ வந்து ஹவுத்தி செயல்படுறாங்க, ஹெஸ்புல்லாவும் செயல்படுறாங்க. ஸோ இதனால் யமனில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்க ஆல்ரெடி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க, வறுமையில் இருக்கிறாங்க. இப்போ இந்த கொடிடா போர்ட் தான் ரொம்ப ஒரு முக்கியமான போர்ட், அங்கே எக்ஸ்போர்ட் இம்போர்ட் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான போர்ட் இது. ஸோ இப்போ இதை வந்து அமெரிக்கா பொறுத்து பொறுத்து பார்த்தாங்க, நம்ம மேலே ஏதாவது குற்றச்சாட்டு வந்துட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போர்ட்டை அடிக்காமல் இருந்தாங்க. இப்போ மீண்டும் வந்து தாக்குதலை தொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இனி திருப்பி ஹவுத்தீஸ் வந்துட்டு ஏதாவது பண்ணாங்க அப்படின்னா திருப்பி இந்த அட்டாக்ஸ் அப்படின்றது இன்டென்சிஃபை ஆகும். எனக்கு தெரிஞ்சு இஸ்ரேல் வந்து அடுத்து ஹவுத்தீஸை சும்மா விட்டு வைக்க மாட்டாங்க. ஒரு மாபெரும் பதிலடி தொடர்ச்சியாக ஹவுத்தீஸ் மீது இனிமேல் இருக்கும் அப்படின்னு வந்துட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னா இதற்கு முன்னாடி ஹவுத்தீஸ் என்ன நினச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னா, இடையில இடையில தான் நம்ம மீது தாக்குதல் நிகழ்த்துவாங்க, அதனால் நம்மளுக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லைன்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்களும் ஹவுத்தீஸும் அந்த இன்டர்நேஷ்னல் ஷிப்ஸ் மேலே எல்லாத்தையுமே தாக்குதல் நிகழ்த்துனாங்க. ஆனால் இப்போ அமெரிக்கா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க. என்ன அப்படின்னா, இப்படி நம்ம கொடுக்கக்கூடிய அந்த அடி அப்படின்றது ஹவுத்தீஸுக்கு பெரிய பின்னடைவை ஏற்படுத்தலை. ஸோ இன்டென்ஸாக ஒரு அட்டாக்கை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அமெரிக்காவினுடைய சென்ட்ரல் கமாண்ட் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மிடில் ஈஸ்ட்டில் குறிப்பாக ஹவுத்தீஸுக்கு எதிராக ரொம்பவே அலர்ட்டாக வந்துட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அமெரிக்காவுக்கு என்ன கோபம் அப்படின்னா, அவங்களுடைய எம்கியூ நைன் பிரிடேட்டர் ட்ரோனை, இன்னொரு ட்ரோனை இந்த வாரம் வந்து ஹவுத்தி சுட்டு வீழ்த்திட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு பத்து ட்ரோனை வந்து காலி பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் ஹவுத்தீஸ். ஸோ அதனால் அமெரிக்காவுக்கும் ஹவுத்தீஸினுடைய அந்த கேப்பபிலிட்டி, அவங்களுடைய அந்த என்னென்ன வச்சிருக்கிறாங்க அப்படின்றது அமெரிக்காவுக்கு புரிஞ்சிருச்சு. நம்மளுடைய ட்ரோனுக்கே எவ்வளோ பெரிய ஒரு ஆபத்து ஏற்படுது அப்படின்றது அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ அதனால் ஹவுத்தீஸினுடைய அந்த surface to air missile system எல்லாத்தையுமே அமெரிக்கா க்ளோஸாக கண்காணித்து இனிமேல் வரப்போகிற நாட்களில் அதை காலி பண்ணுற அந்த முயற்சியில் வந்துட்டு அவங்க ஈடுபடுவாங்க அப்படின்னு வந்து எல்லாரும் சொல்கிறாங்க. அதாவது அமெரிக்காவுக்கு சார்பாக பேசக்கூடியவங்க வந்துட்டு சொல்கிறாங்க. அவங்களுடைய அந்த வலைதளங்கள் அந்த பதிவுகளில் வந்துட்டு அவங்க எழுதி வந்துட்டு இருக்கிறாங்க நண்பர்களே. சரி, இப்போ இஸ்ரேல் ஹெஸ்புல்லா அந்த மோதலுக்கு வந்துட்டு நான் வர்றேன். இப்போ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஹெஸ்புல்லாவினுடைய இன்டெலிஜென்ஸ் ஹெட் குவார்ட்டர்ஸின் மீது இஸ்ரேல் மிகப்பெரிய தாக்குதலை வந்துட்டு நிகழ்த்தி இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்று அதிகாலை ரெண்டு கட்டிடங்கள் மீது வந்து பயங்கரமான ஒரு தாக்குதலை வந்து இஸ்ரேல் நிகழ்த்தி இருக்கிறாங்க. இன்று அதிகாலை அவங்க ஒரு தாக்குதல் நிகழ்த்துறாங்களா, அதுக்கு முன்னாடி ஒரு எச்சரிக்கை விடுக்கிறாங்க, இந்த இடத்துல இருக்கக்கூடிய மக்கள் போயிருங்க, இந்த ரெண்டு கட்டிடத்தை வந்துட்டு நாங்கள் குறி வச்சிருக்கிறோம் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ தொடர்ச்சியாக இஸ்ரேலினுடைய அந்த டார்கெட்டட் ஸ்ட்ரைக் அப்படின்றது வந்துட்டு போய்கிட்டே இருக்குது. ஸோ எந்நேரமும் இவர் எலிமினேட் செய்யப்பட்டார், அவர் எலிமினேட் செய்யப்பட்டார் அப்படின்ற இன்னொரு பிரேக்கிங் நியூஸ் கூட வந்துட்டு வரலாம். நசருல்லாவை காலி பண்ண மாதிரி அடுத்து ஹெஸ்புல்லாவினுடைய இன்னொரு முக்கியமான ஒரு நபர் காலி. நேற்று கூட ஒரு செய்தி வந்துட்டு வந்தது, கம்யூனிகேஷன் யூனிட்டினுடைய தலைவர் வந்துட்டு காலி அப்படின்ற அந்த செய்தி வந்துட்டு வந்தது. ஸோ இந்த சூழ்நிலையில் ஒரு செய்தி பரவலாக பேசப்படுகிறது. என்ன அப்படின்னா, ஹெஸ்புல்லாவினுடைய தற்போதைய தலைவர் சஃபிதீன் அப்படின்றவர். ஸோ இவர் வந்து இன்னமும் தலைவராக நியமிக்கப்படல. அவர் வந்து டெபுட்டி ஹெட், நசருல்லாக்கு அடுத்த போஸ்ட்டில் இருக்கிறவர், இவர் தான் அடுத்த தலைவராக வருவார் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. ஹெஸ்புல்லா என்ன தலைவர் நியமிக்கல. ஸோ சஃபிதீன் அப்படின்றவர் வந்து இஸ்ரேல் நடத்தின இந்த ஸ்ட்ரைக்கில் ரெண்டு நாளைக்கு முன்னாடி கொல்லப்பட்டார் அப்படின்ற அந்த செய்தி பரவலாக வருது. ஸோ அது இன்னும் உறுதிப்படுத்தப்படலை. அப்படி அவர் கொல்லப்பட்டிருந்தால் ஹெஸ்புல்லாவுக்கு அது ஒரு இன்னொரு ஒரு பெரிய ஒரு அடி. தலைவர் வந்து ஒரு வாரமே ஆகலை, அதுக்குள்ளே வந்துட்டு அவரை காலி பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு பெரிய அவப்பெயர் அப்படின்றது வந்துட்டு ஏற்படும். ஸோ இந்த ரிப்போர்ட்ஸ் பரவாயில்ல நிறைய நியூஸில் வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க இந்த மாதிரி அவர் கொல்லப்பட்டு இருக்கலாம் அப்படின்னு. ஸோ பார்ப்போம் என்ன செய்தி என்ன ரிப்போர்ட் வருது அப்படின்னு சொல்லிட்டு. மீன்வைல் இஸ்ரேலினுடைய கிரவுண்ட் ஃபோர்ஸஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரேப்பிடாக பல இடங்களில் வந்துட்டு முன்னேற முயற்சி பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க. பல இடங்களில் கடுமையான மோதல் வந்து நிலவி வந்துட்டு இருக்கு. ஹெஸ்புல்லா என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, ஒடேசே அப்படின்ற அந்த பகுதியில் வந்து இஸ்ரேல் உள்ள நுழைவதற்கு, அந்த நகரத்துக்குள்ள அந்த டவுனுக்குள்ள நுழைவதற்கு பெரிய அளவுக்கு முயற்சி பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அவங்கள பெரிய அளவுக்கு நாங்கள் ரிப்பல் பண்ணி வந்துட்டு இருக்கிறோம், இஸ்ரேல் ஃபோர்ஸஸ்க்கு இழப்பு ஏற்பட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஹெஸ்புல்லா வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இஸ்ரேல் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது ஹெஸ்புல்லா ஃபைட்டர்ஸ் வந்து எங்களுடைய கிரவுண்ட் இன்வேஷன் ஆரம்பிச்சதுலேருந்து உயிரிழந்திருக்கிறாங்க, ஹெஸ்புல்லாவுக்கு ஒரு பெரிய இழப்பை வந்து நாங்கள் கொடுத்து வந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் இஸ்ரேல் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து விடுத்திருக்கிறாங்க நண்பர்களே. இன்னொரு பக்கம் பார்த்தா ஹமாஸ் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, ஹமாஸினுடைய ஒரு முக்கியமான கமாண்டர், வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய ஹமாஸினுடைய கமாண்டர் ஜகி யாசர் குர்ஃபி அப்படின்றவர் வந்து இஸ்ரேல் நடத்தின அந்த ஏர் ஸ்ட்ரைக்கில் இந்த வியாழக்கிழமை கொல்லப்பட்டிருக்கிறார். ஸோ இஸ்ரேலுடைய அந்த டார்கெட்டட் ஸ்ட்ரைக்ஸ் அப்படின்றது நிறையா ரிசல்ட்ஸ் வந்துட்டு கொடுக்குது. ரொம்ப அவங்களுக்கு பயனுள்ள மாதிரி வந்துட்டு அவங்க நிறையா ஸ்ட்ரைக்ஸ் வந்துட்டு பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸுக்கு, அதாவது ஈரானினுடைய அந்த கூட்டணிக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தொடர்ச்சியாக இழப்புகள் அப்படின்றது ஏற்பட்டுட்டு இருக்கு. ஆனால் என்னதான் இழப்பு ஏற்பட்டாலும் நம்ம வந்து பின்வாங்கிடக்கூடாது, நம்ம வந்து இஸ்ரேலை வந்து சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஈரான் வந்து இவங்களை இன்னமும் வந்து அப்படியே புஷ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இதனால லெபனானில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பாதிப்பு, அப்புறம் வந்து யமனில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பாதிப்பு, சிரியாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பாதிப்பு. இப்போ பாருங்கள், லெபனான் டு சிரியா போகிற ஒரு முக்கியமான ஹைவே வந்துட்டு இஸ்ரேல் டோட்டலாக காலி பண்ணிட்டாங்க. அதில் ரெண்டு பெரிய மிசைல்ஸை வந்துட்டு லான்ச் பண்ணி அந்த ஹைவேவே வந்துட்டு இப்போ கொலாப்ஸ் ஆயிருச்சு. ரெண்டு இடங்களில் மிகப்பெரிய பள்ளங்கள் வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ இப்போ அந்த பாதையில் கார் வெஹிக்கிள் எதுவுமே வந்துட்டு போகல. ஏன்னா சிரியாவிலேருந்து லெபனானுக்கு வெப்பன்ஸை வந்துட்டு ஸ்மகிள் பண்ணிட்டு வர்றாங்க அப்படின்ற அந்த காரணத்துக்காகவே அந்த ஹைவே காலி பண்ணுறாங்க. இப்போ லெபனான்லேருந்து சிரியாவுக்கு அகதிகள் வந்துட்டு போகிறாங்களே, அந்த அகதிகள் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ வந்து அந்த சாலை வழியாக தான் நிறைய பேர் போய்கிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்கெல்லாம் வந்து அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் நடந்து வந்துட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்தளவுக்கு இஸ்ரேல் வந்து ரொம்ப கருணையே இல்லாமல் மிகப்பெரிய விஷயத்த செயல்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ லெபனானுக்குள்ளே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நிலைமை ரொம்ப மோசமாக வந்துட்டு இருக்கு. காசா ஸ்ட்ரிப்பில் எப்படிப்பட்ட ஒரு நிலைமை இருந்ததோ அந்த மாதிரியான ஒரு நிலைமை வந்து இப்போ லெபனானில் ஏற்பட்டுட்டு இருக்கு நண்பர்களே. நாங்கள் இவ்வளோ நிதி உதவி வழங்குறோம், நாங்கள் இந்த நிவாரண உதவி வந்துட்டு வழங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தவங்களும் மாறி மாறி சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்தளவுக்கு சுச்சுவேஷன் ரொம்ப மோசமாக இருக்குது. ஸோ ஹெஸ்புல்லாவை விட்டு லெபனானில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் லெபனீஸ் ஆர்மி வந்துட்டு வெளியேறினா மட்டும்தான் லெபனானுக்கு நிம்மதி. ஈரான் வந்து எல்லாம் சொல்லுவாங்க, ஆனால் சஃபர் ஆகிறது டோட்டல் மிடில் ஈஸ்ட் தான். இஸ்ரேலுக்கு ஏற்படுற அந்த பாதிப்புகளை விட இஸ்ரேல் அடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க செய்யக்கூடிய அந்த விஷயத்தினால அவங்களுக்கு ஏற்படுற அந்த பாதிப்பு தான் வந்துட்டு ரொம்ப அதிகம். ஸோ இப்படிப்பட்ட விஷயங்கள் வந்து போய்கிட்டு இருக்கு. ஸோ இதான் நண்பர்களே முக்கியமான செய்தி. இப்போ பாகிஸ்தானில் மாபெரும் போராட்டம், எஸ்சிஓ சமிட்டு எப்படிடா நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி முடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் புலம்பி தள்ளி வந்துகிட்டு இருக்கிறாங்க. ஸோ பாப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஹவுதிஸ்க்கு இன்னொரு பக்கம் மாபெரும் நெருக்கடி வந்துட்டு ஏற்பட்டிருக்கு. ஸோ இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய முக்கியமான விஷயங்களை வரப்போகிற வீடியோஸில் வந்துட்டு நம்ம பார்க்கலாம். யாருக்கு வெற்றி, யாருக்கு மாபெரும் முன்னேற்றம் ஏற்படுது, இஸ்ரேலுக்கா ஈரானுக்கா அப்படின்றது இன்னும் வரப்போகிற சில நாட்களில் வந்து தெரிஞ்சிடும். கண்டிப்பாக இஸ்ரேல் வந்து ஏதோ பெருசாக பிளான் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி வந்துட்டு தெரியுது. தொடர்ச்சியாக லெபனான்லேயே வந்துட்டு அவங்களுடைய ஃபோர்ஸஸ் அட்வான்ஸ் ஆகி வந்துட்டு இருக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஜெய்ஹிந்த்.